பாலியல் குற்றங்களுக்கு குடிப்பழக்கம் மற்றும் போதைப் பழக்கம் காரணமாக உள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு செயல்படுபவர்களுக்கு வாக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்று நடிகர் விஜய் கட்சிக்கொடி அறிமுகம் குறித்து தெரிவித்தார். பாலியல் தொந்தரவு என்பது உலக அளவிலேயே இருக்கக்கூடாது என்றும் ஒவ்வொருவரும் தனிமனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
நீங்கள் பொதுவாக சட்டம் ஒழுங்கு எங்கு கெடுவது இருந்தாலும் அதற்கு குடிப்பழக்கம், போதைப் பொருட்கள் காரணம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதனுடைய தாக்கம் பாலியல் தொல்லைக்கும் வழிவகுக்கிறது என்பதையும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு வேதனைக்கும் வருத்தத்துக்குரிய விஷயம். இதெல்லாம் சிறுவர் முதல் வயதானவர்கள் வரை இந்த பாலியல் தவறு செய்பவர்கள் பல நேரங்களிலே விட்டு வைப்பது கிடையாது. மிருகத்தனமான செயல்பாடு. இதற்கு தூக்கு தண்டனை தான் தீர்வு.